அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. 100 அடி ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வடகிழக்கு சரிவு பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தாராபுரம் டு பல்லடம் போகிற பைபாஸ் ரோட்டில் மேட்டுக்கடைக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. பைபாஸ்லேருந்து சரியாக 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ரோடு முகப்புலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 32 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட மொத்த விலையும் வந்து 15 லட்சம் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பக்கத்து காட்டில் எல்லாமே விவசாயமும் நடந்துகிட்ருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.